அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா நான் ஒரு மருந்து சொல்கிறேன். இந்த வாய் புண்ணு, வகுத்து புண்ணு, குடல் புண்ணுகளுக்கு ஒரு மருந்து. அது என்னென்னா, அகத்திக்கீரையை கொண்டு வந்து அதை எங்கள் ஊர்களில் பயிர் செய்வோம், நிறையா கிடைக்கும். அதை தேவையானது எங்கள் வீட்டுக்கவே தொட்டுக்கிறதே அதை தான் செய்வோம். அதை கொண்டு வந்து உருகி வச்சுக்கிட்டு அரிசி களையிற தண்ணியை மொதல் தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை தேவையான தண்ணியை பாத்திரத்தில் வச்சு கொதிக்க வைப்போம். கொதிக்க வச்சு கீரையை அள்ளி அமுக்கி சின்ன வெங்காயத்தை நிறையா நறுக்கி போட்டு அதில் சீரகமும் போட்டு மூடி வச்சுட்டா அது நல்லா மணக்கும். கீரை அவியும் போது அவிச்ச பிற்பாடு அதுக்கப்புறம் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சு சாப்பாட்டுக்கு அந்த தண்ணியை ஊற்றி சாதம் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டாலும் சும்மாவே இருத்து குடிக்கலாம். இந்த வாய்ப்புண்ணு, வயிறு வேக்காலம், குடல் வேக்காலத்துக்கு அகத்திக்கீரை ஒரு நல்ல மருந்து. அதை சாப்பிடுங்க. சில ஊர்களில் செய்ய மாட்டாங்க. எங்கள் ஊரில் அது முழுக்க முழுக்க வீட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் செய்வோம். அதை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதை அப்படி செஞ்சு உங்களுக்கு அப்படி வச்சு பிடிக்கலைன்னா அகத்திக்கீரையை உருகி தண்ணியை கடுகு உளுந்தம் பருப்பு வெங்காயம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு தாளித்து கீரையை அள்ளி அமுக்கி உப்பு தண்ணியை தெளித்து நல்லா வதக்கணும். வதக்கும் போது நல்லா வதங்கிடும். அப்போ தேங்காய் திருவி போட்டு நல்லா வதக்கி அதை சாப்பிட்டா அது அவ்வளவு நல்லாயிருக்கும். அதை பிடிக்காதவங்க இப்படி சாப்பிடலாம். இதை சாப்பிட்டா இந்த வாப்புண்ணு, வயிறு வேக்கானம், குடல் புண்ணுக்கு அது நல்ல மருந்து. அதை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.